ராத்திரி நேரத்துல தூங்கவும் முடியல, தாங்கவும் முடியல சார். அசிங்க அசிங்கமா போன்ல திட்டுறானுங்க. காதுல கேட்க முடியல. மிரட்டல் வேற விடுறானுங்க. நடவடிக்கை எடுங்க sir. CR Saraswathi police commissioner அலுவலகத்தில் வைத்துள்ள கோரிக்கை தான் இது. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ள பிரபலமான ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு தொல்லையா? வருத்தமாதான் இருக்கிறது. இது ஆதரிக்கக்கூடிய விஷயம் இல்ல, ஆனா ஆழமான சிந்தனைக்குரிய விஷயம். CR சரஸ்வதிக்கு மட்டும் இல்ல, இன்னும் பல முக்கிய நிர்வாகிகளுக்கும் இதே தர்ம சங்கடமான நிலைதான். பல எம்எல்ஏக்கள் ஊர் பக்கம் போக தயங்கி சென்னையிலேயே முடங்கி கிடக்கிறார்கள். பொது சேவைக்கு வருபவர்கள் மக்கள் செல்வாக்கை தான் அள்ளுவார்கள். அதற்கு மாறாக மக்கள் வெறுப்பை உமிழ்வதற்கு என்ன காரணம் என்பதை அவர்களே சிந்திக்க வேண்டிய தருணம் வந்திருக்கிறது. ஒரு காலத்தில் பொது சேவைக்கு வந்தவர்கள் பொது மக்களால் கொண்டாடப்பட்டார்கள். இன்று விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் எங்கே அவர்கள் தவறு செய்தார்கள் என்பதை உணர வேண்டும். அதற்காக ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் இப்படித்தான் என்று எடை போட்டுவிடக்கூடாது. சாதாரண கவுன்சிலராக இருக்கும் பலர் காலையில் வார்டு முழுவதும் சுற்றி வந்து பிரச்சனைகளை நேரில் பார்ப்பது, தீர்த்து வைப்பது, பொதுமக்கள் பாராட்டை பெறுவது என்று இருக்கத்தான் செய்கிறார்கள். தேர்தல் பயம் அவர்களுக்கு கிடையாது. கட்சியே சீட் கொடுக்காவிட்டாலும் சுயேட்சையாக இன்று வெற்றி பெறலாம் என்ற தைரியம் அவர்களிடம் இருக்கிறது. அரசியல்வாதிகள் பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமல்ல, புகழை சம்பாதிக்கவும் வந்திருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். மக்களை எப்படியும் எதையாவது சொல்லி நம்ப வைத்து விடலாம் என்று இனியும் நம்பினால் ஏமாந்துதான் போவார்கள். இது இளைஞர்களை திரட்டும் இணைய உலகம். விரல் நுனியில் உலகையே பார்ப்பார்கள். அவர்களிடம் எந்த வித்தையும் எடுபடாது. காலத்துக்கு ஏற்ற வகையில் அரசியல்வாதிகளும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரச்சனைகளை நேரில் பார்க்க வேண்டும். முன்னேற்பாடு இல்லாமல் தெரு தெருவாக செல்லுங்கள். சாலை, தெருவிளக்கு, குடிநீர் பிரச்சனைகளை நேரில் கண்டறிந்து தீர்த்து வையுங்கள். மந்திரிகள் விவசாய நிலத்தை பார்க்க போவதற்கு முன்பே பயிர்கள் முதல் விவசாயிகள் வரை அனைத்தையும் தயார் செய்துவிட்டு விடுகிறார்கள். இதனால் யாருக்கு என்ன பலன்? கிராமங்களுக்கு தன்னந்தனியாக காரில் செல்லுங்கள். விவசாயிகளை நேரில் சந்தித்து அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை கண்டறிந்து விவசாயத்தை மேம்படுத்துங்கள். காமராஜர் போன்ற தலைவர்கள் அப்படித்தான் சுற்றி சுற்றி வந்து நாட்டை கட்டமைத்தார்கள். அதனால்தான் நாட்டு மக்கள் இன்று வரை அப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைக்க மாட்டார்களா என்று ஏங்குகிறார்கள். மனதில் கற்பனை செய்து பாருங்கள். இப்படி வாழ்ந்து காட்டினால் போனில் வசைப்பாட மாட்டார்கள், வாழ்த்துவார்கள். அதே நேரத்தில் தங்கள் ஆதங்கமும் ஆவேசமும் மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது, பண்படுத்த வேண்டும் என்பதில் இளைய தலைமுறையினரும் உறுதியாக இருக்க வேண்டும்.